உடனுக்குடன் நேரலையை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். நெல்லை மாவட்டம் பேட்டையில் வீட்டுமனை பட்டா கேட்டு பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் பொதுமக்கள் நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்க முடிவு செய்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் செல்வராஜ் வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். செல்வராஜ், சொல்லுங்க, வீட்டுமனை பட்டா கேட்டு பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க அதிகாரிகள், இதற்கு என்ன காரணம்? இது குறித்து அப்பகுதி மக்கள் என்ன சொல்றாங்க?
நிச்சயமா, நெல்லை மாவட்டம் பேட்டை தங்கம்மன் கோவில் பகுதியில் தூய்மை பணியாளர்கள் சுமார் 200க்கும் மேற்பட்டவர்கள் அங்கு வசித்து வருகிறார்கள். கிட்டத்தட்ட 56 ஆண்டுகளாக அதே பகுதியில் அவர்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வேண்டும் என கோரி அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பல முறை நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மற்றும் தமிழக அரசிடமும் மனுக்கள் கொடுத்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு வந்த அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் முன்பாக போராட்டத்தை நடத்திவிட்டு நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் கார்த்திகேயனை சந்தித்து மனு கொடுத்தனர். ஆனால் மனு கொடுத்த பிறகும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பேட்டை பகுதியில் உள்ள அனைவருக்கும் கண்டிப்பாக வீட்டுமனை பட்டா வேண்டும் என கூறி அப்பகுதியில் தெருக்கள் முழுவதும் கருப்பு கொடி ஏற்றும், தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றியும் அங்குள்ள கோவிலில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அப்போது அங்கு வந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் அவருடைய பேச்சுவார்த்தை நடத்தி 2 வாரத்திற்குள் உங்களுக்கு தேவையான வீட்டுமனை பட்டா கிடைப்பதற்காக நடவடிக்கை எடுக்கப்படும், ஆனால் உங்களிடம் உள்ள ஆவணங்களை அனைத்தும் தங்களிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்தார்கள். இதைத் தொடர்ந்து அவர்கள் வீட்டில் இருந்த தங்களோட சொத்து வரி மற்றும் மின் கட்டணம் மற்றும் பாதாள சாக்கடைக்கான கட்டப்பட்டுள்ள கட்டணம் தொடர்பான அனைத்து ஆவணங்களும் வருவாய்த்துறை அதிகாரிகளிடம் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள் கொடுத்த பிறகும் அதற்காக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கடந்த சில தினங்களுக்கு முன்பாக தங்களுக்கு ஒரு வீட்டுமனை பட்டா வேண்டும் என அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கேட்டபோது அந்த ஆவணங்கள் அனைத்துமே தொலைந்து விட்டதாகவும், ஆகவே அந்த ஆவணங்கள் எங்கே இருக்குது என தெரியவில்லை என அங்குள்ள வருவாய்த்துறை அலுவலர்கள் அலட்சியமாக தங்கள் பதிலை தெரிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் தங்களுக்கு இதே பகுதியில் தங்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வலியுறுத்தி இரண்டாம் கட்டமாக அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் இன்று அந்த தெருக்கள் மற்றும் வீடுகளில் கருப்பு கொடி ஏற்றி அங்கு உள்ள கோவிலில் தங்கள் குழந்தைகளோடு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஏனென்றால் வருவாய்த்துறையின் அலட்சிய போக்கின் காரணமாக தங்களிடம் உள்ள ஒரிஜினல் ஆவணங்கள் அனைத்துமே அவர்கள் வழங்கிய பிறகும் அவர்கள் அதற்கு நடவடிக்கை எடுக்காத காரணத்தை கண்டித்துதான் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளார்கள். இன்று மாலைக்குள் வருவாய்த்துறை அதிகாரிகள் நேரடியாக தங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்றால் நாளை மறுதினம் முதல் காலவரையற்ற தங்களுடைய உள்ளிருப்பு போராட்டம் என்று நடைபெறும் எனவும், மேலும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளார்கள். இதனால் அப்பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.